ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யம் நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம மல்லியும் விஜய் இருந்துக்கிட்டு இப்போதைக்கு இவங்க தான் தனிக்காட்டு ராஜா அப்படின்ற மாதிரி அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து யாராச்சும் ஒருத்தர் மூக்கு வேக்கணுமே, இல்லைன்னா அது வந்து நல்லபடியாகவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு தானே பார்க்குறீங்க. ஆமாங்க, எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க? இந்த ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும் அப்படியே மூக்கு வேர்த்துருது. ஏன்னா அங்கே இருக்கிற பெரியம்மா போட்ட போடு அப்படி அப்படி என்ன பண்ணாங்கன்னா, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, வாங்களேன் எல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, வெண்பா குட்டி வந்துட்டு ஆமாம் பாட்டி எனக்கும் ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை வந்து சொல்ல, உடனே வாங்களேன் குழந்தைக்கும் பசிக்குதா நீங்களும் சாப்பிட்ருவீங்க அப்படின்ட்டு அவங்க வந்துக்கிட்டு ராஜேஸ்வரியை பார்த்து கேட்க, அவங்க வந்துக்கிட்டு நான் எதுக்காக உங்க கூட எல்லாம் சாப்பிடணும், எனக்கெல்லாம் பசிக்கல, என் தம்பி வந்தது நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியா, அவங்க இப்போதைக்கு வரமாட்டாரே அப்படின்னு சொல்ல, எனக்கு பசிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை சொல்ல, உடனே ஓஹோ அப்படி நினச்சிட்டு இருக்கீங்களா, இப்போதைக்கெல்லாம் தம்பி வரமாட்டார், ஏன்னா மல்லியும் விஜயும் ரொம்ப பிஸியாக இருக்காரு, அதனால நீங்கள் வந்து அவங்களுக்காக வெயிட் பண்ணுறதை விட்டு கம்முன்னு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்ல, ஏய் என்ன சொல்லிட்டு இருக்க, மூதேவி மாதிரி பேசிட்டு இருக்காத, ஏய் ரஜிதா முதல்ல ஃபோன் பண்ணு, அந்த விஜய்க்கு ஃபோன் பண்ணு, அவன் என்ன தான் நினச்சிட்டு இருக்கான், இன்னும் வீட்டுக்கு வராத, முதல்ல ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்திட்டு இருக்காங்க. உடனே ஃபோன் பண்ணால் ஃபோன் ரீச்சே ஆகலை. அடப்பாவி என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மறுபடியும் மறுபடியும் பண்ணு, மறுபடியும் மறுபடியும் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் டென்ஷன் ஆகிக்கிறாங்க. மறுபடியும் ஃபோன் பண்ணால் மல்லி தான் எடுக்கிறாங்க. என்ன பிரச்சனை, யார் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தேனாட்டில் கேட்குறாங்க. யார் மல்லி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க பக்கத்துல இருந்து அதுவா அன்னோன் நம்பருங்க, நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திமுறா பதில் சொல்கிறாங்க. இவளுக்கு எவ்வளோ திமிர் இருந்தால் இப்படியெல்லாம் பேசிட்டு இருப்பா, ஏன் மல்லி உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, முதல்ல விஜய் கிட்ட ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, அவரா ரொம்ப பிஸியாக இருக்காரு, அப்புறமா ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ஐயோ வந்துச்சு பாருங்க அவங்களுக்கு கோவம், சாமி இதான் வந்துச்சுன்னு தெரியல, வந்த கோவத்துக்கு அவ நேரில் மட்டும் இருந்தால் வச்சுக்கோ தலைமண்டியை உடச்சி மார்கை மார்கள் வாங்கிட்டு இருப்பாங்க, அந்த அளவுக்கு கோவம் வருது. ஆனால் இப்போதைக்கு என்ன பண்ண முடியும், ஃபோனுன்றதுனால கொஞ்சம் அமைதியாக இருந்தாக முடியும், அதனால கொஞ்சம் அமைதியாக இருக்காங்க. உன்னை வீட்டுக்கு வாடி உனக்கு சரியான மாவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இவங்க ரெண்டு பேரும் வருவாங்கன்னு பார்த்தா வர்ற மாதிரியே தெரியல. ஏன்னா ஃபோன் இல்லை அப்படின்ற டென்ஷனில் பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டு இருக்காரு இந்த விஜய். ஏன்னா ஃபுட்டு ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் திடீர்னு பசிக்குது, ஆனால் சாப்பிட சாப்பாடு இல்லை, அதனால் ஃபோன் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேடுறாரு. ஆனால் ஃபோன் கிடைக்கவே இல்லை. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஃபோன் கிடைக்காதனால நானே உங்கள் கேன்டீனில் போய் வாங்கிட்டு வரேன், இல்லை நானே சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இங்கே கெட்டில் இருக்குது, ஏதாச்சும் சீக்கிரமாக செய் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவங்க ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ் செய்கிறாங்க. அதை சாப்பிட்டு விஜய் அப்படி மெய் மறந்து போயிடுறாங்க. என்ன மல்லி வீட்டில் தான் நீ அசத்துறன்னு பார்த்தா இங்கே இருக்கிற சின்ன சின்ன பொருளை வச்சு அசத்திட்டியே சாமி, இப்படி ஒரு சாப்பாடு நான் சாப்பிட்டதே இல்லை. பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், பெரிய ரெஸ்டாரண்ட், இதில் கூட இப்படியெல்லாம் ஒரு சாப்பாடு கிடைக்காது. ஆனால் உன் கை பக்கம் இருக்கே அது நக்கிட்டே இருக்கும், அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கையை கழுவுனாலும் நக்குவோன்றமே அந்த மாதிரி. ஆனால் உன்னோட சமையல் திறமையை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை, நீ எப்படி சமைக்கிறேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்து தராரு. ம் என்னுடைய அருமை இப்போ தான் உங்களுக்கு புரியுதா, இப்போ வச்சு புரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் ஆ சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு உடனே சரி வீட்டுக்கு போகணும் ரொம்ப நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்கேன். உடனே அந்த ராஜேஸ்வரி மறுபடியும் கால் பண்ணுறாங்க. என்ன விஜய் ஏன் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, இவ்வளோ நேரம் ஃபோன் வந்து எங்கேயோ தொலைஞ்சு போயிட்டு இருந்துச்சு, மல்லி தான் அதை வந்து கண்டுபிடிச்சி கொடுத்தா அப்படின்னு. அப்போ முன்ன அவ பேசினாலே அப்படின்னு அவள் அன்னோன் நம்பர் தானே சொன்னா, ஒருவேளை வேற யாராச்சும் நம்பர்லேருந்து பண்ணியா? ஆமாம் ரஜிதா நம்பர்லேருந்து பண்ணேன், அவள் நம்பர் நான் சேவ் பண்ணல, அதனால தான் அன்னோன் நம்பரில் வந்திருக்கோம். சரி சாரிக்கா, என்ன வேணும் சொல்லு அப்படின்னதும், நான் இப்போ பசியோடு இருக்கேன், நீ வந்தால் தான் சாப்பிடணும்னு இருக்கேன், நீ ஏன் இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க டென்ஷன் ஆக, நான் சாப்பிட்டேன் நீ அப்போவே, மல்லியும் நானும் சேர்ந்து அப்போவே சாப்பிட்டோம். அவள் ஒரு சாப்பாடு செஞ்சுதா பாருங்க, அந்த டேஸ்ட்டு அப்படியே நாக்குலேயே நடனம் ஆடுதா பார்த்தோம். என்னது நடனம் ஆடுதா? டேய் நீ ரொம்ப ஓவராக போயிட்டு இருக்கடா, என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா, யார்கிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? சத்தியமாக சொல்கிறேன், அவள் பேச்சை மட்டும் கேட்டு அவள் பின்னாடி ஆடிட்டு இருந்துன்னு வச்சுக்கோயேன், நீ உருப்பட மாட்டே, நீ உருப்படவே மாட்டே. அதனால் நான் சொல்கிறதே கேளு, அவளை விட்டு ஒரு அடி தள்ளியே நில்லு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசிட்டு இருக்காங்க. அடச்சி வெய்க்கா ஃபோனை, நான் வீட்டுக்கு வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறாரு. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.